கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தியானத்திற்காக ஆதியாகமம் முப்பத்தி ஒண்ணு பனிரெண்டாவது வசனம். லாபான் உனக்கு செய்கிறத செய்கிற யாவையும் கண்டேன். அதாவது இது யார் சொல்றான்னா கர்த்தர் சொல்றாரு யாக்கோபை பார்த்து. ஆஹ் யாக்கோபுக்கு வந்து லாபான் அவங்க மாமா அநேக ஆஹ் அநீதியா காரியங்கள் நடத்துறாரு, அநேக தரம் சம்பளங்களை மாற்றுறாரு, அவர் பெருக விடாதபடிக்கு எல்லா காரியங்களையும் செய்யறாரு. ஆஹ் உடனே கர்த்தர் சொல்கிறார், லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன். இதே போல யாத்திராகமத்துல வாசிக்கும் பொழுது எகிப்தியர் ஒடுக்குதலை கண்டேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. ஆஹ் நமக்கு நம்ம எங்க ஒடுக்கப்படுறோமோ, நமக்கு அநீதி இழக்க இழைக்கப்படுறோம், இல்லாட்டி நம்ம வந்து நம்ம வந்து அதாவது அற்பமா நடத்தப்படுறோமோ, எல்லா காரியத்தையும் கர்த்தர் கண்டு கொண்டிருக்கிறார். நம்ம நினைக்கலாம், என்னுடைய கஷ்டங்கள் என்னுடைய ஆஹ் வேதனைகளை வந்து யாருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கலாம். கர்த்தர் அறிந்திருக்கிறார், நம்மை காண்கிற தேவன். சீக்கிரத்தில் நமக்கு ஆஹ் நமக்கான காரியங்களுக்கான நீதியை அவர் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.